வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல ஒரு ஸ்வீட் பார்க்க போறோம். அது எல்லாத்துக்குமே பிடிக்கிற ஸ்வீட்டு, அடிக்கடி வீட்டுல செய்யறது கூட ஈஸி கூட. அதுதான் நம்ம ரவா லட்டு. இங்க வந்து நாங்க வந்து ரவை உருண்டைன்னு சொல்லுவோம். இது தீபாவளி, பொங்கல், யாராவது உரமுறைகள்லாம் வந்தாங்கன்னா நாங்க சீக்கிரம் செய்யக்கூடிய ஸ்வீட்டு இந்த ரவை உருண்டை. அது எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். ரவை உருண்டை செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை ரவை வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கிறேன். சர்க்கரை ஒரு கிலோ, முந்திரி ஒரு ஐம்பது கிராம், காஞ்ச திராட்சை இருபத்தஞ்சு கிராம், ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன், நெய் வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ரவை உருண்டை செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துட்டுங்க. இனி வந்து அடுப்பத்தை வச்சு நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இரும்பு வடக்கல் வச்சிருக்கிறேன். நீங்க அலுமினிய வடக்கல் வச்சுக்கலாம், எது வேணுமோ வச்சுக்கலாம். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமா இருந்தா நம்ம கிளறும் போது அடி பிடிக்காம இருக்கும். நான் இப்ப வடக்கல் வச்சுட்டேன். வடக்கல் சூடானதுக்கு அப்புறம் வந்து நாம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இந்த பலகாரமெல்லாம் அடிக்கடி அந்த அப்ப அப்ப வந்து நாங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டியெல்லாம் செய்வாங்க. அடிக்கடி வீட்டுல யாராவது உரம்பரைங்க வந்தாச்சுன்னா எல்லாத்து வீட்லயும் ரவை சர்க்கரை இருக்கும். எடுத்து டக்குன்னு போட்டு கிளறுவாங்க, உருண்டை பிடிச்சிருவாங்க. வீட்டுல எப்பவுமே இந்த ஸ்வீட் வீட்டுல இருந்துட்டே இருக்கும். இப்போ வந்து வடக்கல் சூடாயிருச்சுங்க. நம்ம நெய் சேர்த்திக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல பண்ணுவாங்க. ரவையை வறுத்து பவுடர் பண்ணி சர்க்கரையும் பவுடர் பண்ணி நெய் ஊத்தி உருண்டை பிடிப்பாங்க. அது சாப்பிட்றது கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முறையில பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரவை நல்லா வெந்திருக்கும், சாஃப்டா இருக்கும், கெடாம இருக்கும். ஆஹ் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம், வச்சிருந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி பலகாரம் இது. இப்ப பாத்தீங்கன்னா நெய் ஊத்திட்டோம், சூடாயிருச்சு. அதுக்கு அடுத்தது முந்திரி திராட்சை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். முதல்ல வந்து முந்திரி போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு கிலோங்கிறங்காட்டி நிறைய முந்திரி சேர்த்திக்கிறேன். நீங்க அரை கிலோன்னா இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். முந்திரி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திராட்சை சேர்த்திக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ரொம்ப பக்குவம் பார்க்கணும், எப்படி கிளறி எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். இந்த மாதிரி முறையில செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். புதுசா செய்யறவங்க கூட இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா ஈஸியா பழகிக்கலாம். இங்க எல்லாமே தீபாவளி பொங்கல்னா இந்த ரவை உருண்டை இல்லாத வீடே இருக்காதுங்க. ஏன்னா நைட்டு செஞ்சாலும் கூட தீந்துது. தீபாவளிக்கு முன்னத்து நாள் செஞ்சாலும் கூட அடுத்த நாள் இதோட முறுக்கு ரவை உருண்டையும் கொடுத்துருவாங்க எல்லாத்து வீட்டுக்குமே.
இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு. கொஞ்சம் கலரு மாற ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்தது வந்து திராட்சை போட்டுக்கலாம். அடுப்பு வந்து கம்மியா வச்சுக்குங்க, ஏன்னா சீக்கிரம் கருகிரும். அதனாலதான் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துட்டு சொன்னேன். இப்ப பாத்தீங்கன்னா திராட்சையெல்லாம் உப்பி வருது பாருங்க. திராட்சை உப்பி வர்றக்கும் முந்திரி வந்து லைட் ப்ரௌன் கலர் ஆகிறக்கும் ஒரே மாதிரி டைம் ஆகும் இப்படி போட்டோம்னா. இல்லாட்டி ஒண்ணு கருகிரும், ஒண்ணு வறுபடாம இருக்கும். நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்ப பாத்தீங்கன்னா முந்திரியும் திராட்சையுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதோட வந்து நம்ம ரவையை சேர்த்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இதுக்கு அடுத்தது வந்து ரவை போட்டுக்கலாம். நீங்க இதை தனியா தட்டுல எடுத்து வச்சுட்டு ரவை சேர்த்தோன்னு இல்லை, இதோடய ரவை சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து கம்மியா வச்சுக்கோங்க ரவை போடையில. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு கிலோ ரவை எடுத்திருக்கிறேன். அப்படியே பேக்கெட் கட் பண்ணி கொட்டிட்டேன். நீங்க ஏற்கனவே ரவ வறுத்த ரவை வாங்கினீங்கனாலும் இப்படி ஒரு தடவை வறுத்துக்குங்க. இப்ப வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். ஏன்னா ரவை ஒரு கிலோன்னு காட்டி நெய் பத்தாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு கம்மியா வச்சுட்டே இதைய வறுத்து எடுத்துக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரவை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஸ்லோலியே வச்சு நல்லா இப்படி வறுத்து எடுத்துக்கணுங்க. கலர் மாறக்கூடாது, நல்ல வெள்ளையாவே எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்படி தொட்டு பார்த்தா நல்லா சூடா நல்லா இந்த மாதிரி கருகாம வெளியேன்னு எடுத்துக்கணும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு தட்டத்துக்கு மாத்திக்கலாங்க. நான் இது இப்ப ரவை நிறைய இருக்கிறங்காட்டி எடுத்து கொட்ட முடியாது. பக்கத்துல சின்ன பாத்திரம் வச்சிருக்கிறேன், நான் அதுக்கு அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, எடுத்து இதுக்கு மாத்திக்கிறேன். நீங்க கொஞ்சமா இருந்தா தட்டத்துல அப்படியே வடக்கல்லோட எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு கிலோ ரவை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு உருண்டை வருங்க சின்னதா பிடிச்சா. இப்ப பாத்தீங்கன்னா ரவையெல்லாம் இதுக்கு போட்டுட்டேன். நீங்க ஒரு கிலோ ரவை போட்டா கிட்டத்தட்ட ஒரு முப்பது உருண்டை வரும். சின்னதா பிடிச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு உருண்டை சேர்த்து வருங்க.
இப்போ இதை எடுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டோம். இப்போ ரவையெல்லாம் மாத்திட்டுங்க. மறுபடியும் வடக்கல்ல அடுப்புல வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்காம நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் ஒரு கிலோ ரவை எடுத்துங்காட்டி ஒரு கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இப்போ சர்க்கரை போட்டாச்சு. அதுக்கடுத்து தண்ணி அளவு எப்படி ஊற்றணும்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றணுங்க. இப்படி சர்க்கரை மட்டம் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இதுதாங்க அளவு. லட்டு எந்த பலகாரம் பண்றீங்கனாலும் தண்ணி ஊத்துற அளவு வந்து சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் தண்ணி மூழ்கிற அளவு தாங்க அளவு. இப்போ வந்து இதுக்கு அடுத்ததுதான் நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறோம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டீங்கன்னா சீக்கிரமா நீங்களும் வந்து வீட்லயே இந்த மாதிரி ஸ்வீட் எல்லாம் செஞ்சு பழகிக்கலாம். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடுத்த தடவை என்ன மிஸ்டேக் வருதுன்னு அது கரெக்ட் ஆயிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அடுப்பு பத்த வச்சுட்டோம். அடுப்பு பத்த வச்ச உடனே இது நல்லா பாகாகணும். நல்லா சர்க்கரை கரையட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சு நல்லா கொதி வருது. இது நல்லா ஒரு கம்பிப்பாகு வரணும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் கம்பிப்பாகு வரல. கம்பிப்பாகு வரட்டுங்க, பார்க்கலாம். அப்பப்போ நல்லா கிளறி விட்டு பாருங்க. இப்படி கையில தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பிப்பாகு வரும். அப்படி இல்லைனாலும் கடைசி சொட்டு ஒழுகுறப்ப வந்து இந்த நூல் மாதிரி வருங்க. அது வந்து ஒரு கம்பிப்பாகு மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வரல, பார்க்கலாம் இருங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்ப பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. கம்பிப்பாகு வந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்படி எடுத்து கரண்டியில கீழே விட்டீங்கன்னாவே அந்த கடைசி சொட்டு வந்து நூல் மாதிரி வரணும். இன்னும் ஒரு நிமிஷத்துல வந்துரும் பாருங்க. நூல் மாதிரி வருது பாருங்க, நூல் மாதிரி வருங்க. இப்போ லாஸ்ட் சொட்டு விழுகிறது பாருங்க, இந்த நூல் மாதிரி வருது பாருங்க, அதுதான் கம்பிப்பாகு. இப்படி கையில தொட்டு பார்த்தீங்கனாலுமே இப்படி ஒரு நூல் கம்பி பா கம்பி பாகு மாதிரி வருங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இதுதாங்க பக்குவம். இப்போ வந்து அடுத்தது வந்து ரவை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து கம்மியா வச்சுக்குங்க. இன்னொருத்தர் இருந்தாலும் கூட ரவை போடையில நீங்க கிளறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை எல்லாமே கொட்டியாச்சு. இப்போ நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காம. நீங்க முதல்ல செய்யும் போது கால் கிலோ ரவையும் கூட போட்டு செய்யலாம், இல்லை ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்குங்க.
இதுக்கு பக்குவமெல்லாம் இல்லைங்க. ஒரு கம்பி பாகு வந்ததுன்னா நல்லா நெய்யில வறுத்த ரவைய போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமே சிம்மில் வச்சு வேக வச்சீங்கன்னா நல்லா உருண்டை பக்குவத்துக்கு வந்துடும். இப்ப பாருங்க, நல்லா கிளறியாச்சு ரவை போட்டு கட்டி இல்லாம. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம நெய் சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பை சிம்மிலேயே வச்சு இப்படி கிளறி விடுங்க. தீ அதிகமாக வச்சிடாதீங்க, கீழே அடி பிடிச்சிக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தி இப்படி கிளறி விட்டீங்கன்னா நல்லா சுருண்டு வர்ற மாதிரி இருக்குங்க. இதுதான் பக்குவம். இப்போ நீங்க இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருந்தீங்கன்னா கெட்டியாயிரும். நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுல நம்ம பாலெல்லாம் எதுவும் சேர்த்துறது இல்லை. அதனால இந்த ரவை உருண்டை வந்து ரொம்ப நாள் கெடாம வச்சு சாப்பிடலாம். சாஃப்டாவும் இருக்கும். இப்போ வந்து பாகுலயே நம்ம ரவை போட்டு வேக வச்சிருக்கிறோம். நல்லா வெந்துருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அவ்வளவுதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஏலக்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. நான் இறக்கி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஆயிருச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பாருங்களா, சூடு இருக்கும், ஆனா நல்லா ஆறி இருக்கும். இப்ப வந்து நம்ம கையில நெய் தொட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கலாங்க. ரொம்ப எடுத்து விட்டீங்கன்னா ஆறிடும், உருண்டை பிடிக்க முடியாது. இப்ப வந்து கையில நெய் தொட்டுட்டு நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துட்டு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருண்டை பண்ணிக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா ஒரே மாதிரி ஷேப்பா வரும். ஆனா சூடா இருக்கும். அதுக்கு தான் கையில நெய் தடவிக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி ஒரு தட்டத்துல வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு ரெண்டு உருண்டைக்கு மூணு உருண்டைக்கு நெய் தடவி புடிச்சுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா வெள்ளையா சாஃப்டா நல்லா இருக்கும். இதுல நம்ம வந்து பாலெல்லாம் எதுவும் சேர்த்துறது இல்லை, அதனால சீக்கிரம் கெடாது. நீங்க பத்து பதினஞ்சு நாள் வெளியே வச்சிருந்தாலும் கூட இப்படியே இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நெய் தடவிட்டு இப்படி புடிச்சிங்கனாவே நல்லா சூடா இருக்கும். இப்படி நல்லா உருண்டை வரும். பாத்தீங்கன்னாவே தெரியுது, இது ரொம்ப ஈஸிங்க. ரவை உருண்டை பண்றது ரொம்ப கஷ்டம் நல்லா நினைக்க வேண்டாம். புதுசா இருக்கிறவங்க கூட இந்த மெத்தட்ல பண்ணீங்கன்னா ஈஸியா வரும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் புடிச்சிட்டு காட்டுறேன். இப்ப பாருங்க, எல்லாம் ஆறிடுச்சு, உருண்டை புடிச்சிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க, ஒன்னு எடுத்து உடைச்சு காட்டுற பாருங்க. பாருங்க எவ்வளவு சாஃப்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப வந்து பத்து பாஞ்சு நாள் வச்சிருந்தீங்கனாலும் இந்த அளவுக்கு சாஃப்டா மெது மெதுன்னு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிலோ ரவை ஒரு கிலோ சர்க்கரை போட்டேன். இதுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரவா லட்டு வந்திருக்குது. நீங்க அரை கிலோ சர்க்கரையுமே அரை கிலோ ரவையும் போட்டா கிட்டத்தட்ட ஒரு முப்பது உருண்டை வருங்க. நீங்க இதெல்லாம் போய் கடையில வாங்குறதுக்கு வீட்லயே ரொம்ப சிம்பிளா இதே மாதிரி மெத்தட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்போ ரவை உருண்டை பார்த்தா எப்படி செய்யறதுன்னு நீங்களும் வீட்டுல இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு, மசாலா ஐட்டம் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். யாராவது கேட்டீங்கன்னா நாங்கள் உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்றோம். உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே கொரியர் மூலமா அனுப்புகிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் எல்லாம் உடனே போட்டு ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு அன்னைக்கு உடனே பேக் பண்ணி அனுப்புகிறோம். நாங்கள் வந்து பேக்கெட் போட்டு வச்சு கொடுக்கறது இல்லை. நிறைய பேர் கால் பண்றாங்க, எங்களுக்கு உடனே வேணும்னு. நீங்க வேணும்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே புக் பண்ணிக்கிங்க, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தர்றோம். என் பேர் வந்து Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number double nine five two eight zero nine three five four. நன்றி, வணக்கம்.